இப்போது நம்ம நான் வந்து மு- எத் ஆ, நான் இங்கிலீஷ்லேயே சொல்லிடுறேன். I'm on strike eight. நம்ம கண்டினியூ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். Sanju, take it away.
What?
ம் கண்டுபிடிங்க, சொல்லுங்க. தலைப்பு படிங்க.
Uh,
Find the game ending idea.
ம் புதிரோட தலைப்பு படிங்க, படிச்சுட்டு பண்ணுங்க பார்க்கலாம்.
Bishop H seven.
two, seven.
Bishop H seven. அடுத்த நகருமா அப்போ?
Checkmate master.
ஏன் அதுக்கு குவீன்? ஆ சரிதான், விளையாடிடுங்க சிறப்பா தான். ம் மகிழ்ச்சி. நேத்து நேத்து ஆறாயிரத்து தொட்டோம். ம் மகிழ்ச்சி. அடுத்தது போங்க.
அண்ட் முடிஞ்சிச்சு. அது- அதுக்கப்புறம் இப்போது நம்ம என் டெய்லி பசில் பண்ணிடலாம்.
ம்
Okay, criss cross.
Um, Queen to B eight.
Queen to B eight ஆடக்கூடாதுமா?
Queen.
ஏன் ஆடக்கூடாதுன்னு சொல்லுங்க.
Oh yeah, that, uh, queen to the master.
Okay.
ம் அதனால அது வந்து ஒரு Bad
Rook to E six master.
Six.
Check.
ஆமா, ருக் ருக் இ சிக்ஸ் தான் நானும் நினைக்கிறேன்.
சரி, ரூக் இ சிக்ஸ்னா அடுத்த நகர்வு?
Um, அந்த கிங்க மூவ் பண்ணுவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் நம்ம um,
ரூக் இ சிக்ஸ். சரி, அந்த நொட்டேஷன் சொல்லுவாங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
Rook E six, king D eight, and then um,
master, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு முடிச்சதுக்கு அப்புறம்.
சொல்லுங்க. ஒரு ஒரு எல்லா இது வந்து கடினமானதுதான்.
ஒரு
நம்ம எல்லா வேரியேஷனும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை சரியானதா ஆடலாம். ரூக் இ சிக்ஸ்னா அடுத்த நகர்வு கிங்க மூவ் பண்ணா அஹ், அடுத்தது என்னன்றது கண்டுபிடிங்க, சொல்லுங்க.
Well, எனக்கு ஒரு வேற ஐடியா இருந்துச்சு. Bishop G six,
சரி.
H G six,
ம்
rook C six, B B C six, queen B eight, king இங்க வேணா ஆடலாம், குவீன் ஹெச் எயிட்.
ம். முதல் நகர்வு பிஷப் ஜி சிக்ஸ் ஆடினதுக்கு பிறகு ஆம், ஆ, செக்குக்கு அவங்க வந்து பானை வச்சு எடுக்கிறாங்க.
செக்கு.
பானை வச்சு எடுத்ததுக்கு பிறகு
நம்ம ருக்கு வந்து நைட்டுக்காக எடுத்துடுவோம்.
ரூக் இ சிக்ஸ், நீங்க ரூக் இ சிக்ஸ் சொல்றீங்கல்ல, நாம ஏன்
சி சிக்ஸ் சி சிக்ஸ்.
Rook C six. ஓ!
Knight எடுப்போம்.
இந்த நைட் எடுக்கிறத ஆ.
அந்த நைட், ஆமா, அந்த பாண்ட் வச்சு ருக் எடுத்துருவாங்க. குயின் வந்து பி எயிட்ல இருக்கிற ருக் எடுத்துருவாங்க. கிங் மூவ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு ருக்கு கச்சிடும் ஹெச் எயிட்ல இருக்கிறது.
சரி, விளையாடி பாருங்க பாக்கலாம். முதல் நகர்வு சரி.
சூப்பர். செகண்ட் இது.
One queen.
இல்ல, எனக்கு இன்னொரு ஒரு வேரியேஷன். சரி, ஆடுங்க அப்ப. ஆ நான் ம் சிறப்பா ஆடுங்க.
ஆ, நீங்களும் என்ன வேரியேஷன் சொன்னீங்க மாஸ்டர்?
ஆ ரூக் இ சிக்ஸ் ஆடிட்டு ஆடலாமா? ஆனா ரூக் ரூக் இ சிக்ஸ் ஆடுனா நைட்ட வச்சு டிஃபெண்ட் பண்ணிடுவாங்கன்னு இருக்கு. அதனால அத விட இதுவே பொருத்தமா இருக்குமா. அதான் சரி, சரியா பண்ணிட்டேன்.
ஓகே.
அடுத்தது அடுத்தது வேற என்ன ஆசைப்படுறீங்களோ பண்ணுங்க.
ஆ, okay Sanju, ready to bug house?
Yeah.
ஆ ரெண்டு பேருமே பேர் பண்ணிக்கோங்க. மூ மூணு ரெண்டு இருக்கான்னு முதல்ல பாருங்க. மூணு ரெண்டு இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் நாம வந்து மூணு ரெண்டு மூணு.